அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதற்தர விளையாட்டு இணையதளம் ThePapare.com Tamil கிரிக்கெட்டினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் லங்கா பிரீமியர் லீக் தொடரின் மூன்றாவது நாள் போட்டிகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. முக்கியமாக இன்றைய தினம் இரண்டு போட்டிகள் நடைபெற்றிருந்தன. இதில் முதலாவது போட்டியில் ஜப்னா கிங்ஸ் மற்றும் தம்புள்ள சிக்ஸர்ஸ் ஆகிய அணிகள் பல பரீட்சை நடத்தியிருந்தன. இந்த இரண்டு போட்டிகளும் இன்றைய தினம் மிக விறுவிறுப்பாக நடைபெற்றன. முதலாவது போட்டியை பொறுத்தவரையிலே ஜப்னா கிங்ஸ் அணி மிகவும் ஒரு த்ரில் வெற்றியினை பெற்றுக்கொண்டது. கடைசியிலே 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி ஒன்றினை பதிவு செய்து கொண்டது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே மிகவும் சில சாதனைகள் முறியடிக்கப்பட்டிருந்தன. முக்கியமாக வேகமான சதத்தை பதிவு செய்திருந்தார் தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் Kusal Perera. மிகச்சிறப்பான ஒரு ஆரம்ப துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரையிலே முதலில் துடுப்படுத்தாடிய தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணி 191 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இதிலே மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடிய Kusal Perera 102 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்தார். அதே நேரம் இவர் 50 பந்துகளிலே அரை சதம் அடித்திருந்தார். இதற்கு முன்னர் பாபர் அசாம் அதிவேகமாக சதம் அடித்த சாதனையை பதிவு செய்திருந்தாலும் கூட இந்த போட்டியை பொறுத்தவரையிலே மிகச்சிறப்பாக Kusal Perera தன்னுடைய வேகமான அரை சதத்தை பதிவு செய்திருந்தார். இதனை தாண்டி இவரின் சதத்தை தவிர்த்து இந்த துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் அதிகம் பேசிக்கொண்டிருக்கும் பேசக்கூடிய ஒரு வீரர் Nuwanidu Fernando, ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர். இவர் 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். Mark Chapman 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மிகச்சிறப்பாக இவர்கள் துடுப்படுத்தாடி ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். எனவே 192 என்ற வெற்றி இலக்கு தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணிக்கு, மன்னிக்கவும், ஜப்னா கிங்ஸ் அணிக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக தம்புள்ள அணி தான் 191 ஓட்டங்களை பெற்றிருந்தது. எனவே 192 ஓட்டங்களை நோக்கி ஜப்னா கிங்ஸ் அணி துடுப்படுத்த ஆடினது. முக்கியமாக ஜப்னா கிங்ஸ் அணியின் துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையிலே அவர்களின் முன்னணி துடுப்பாட்ட வீரர்கள் மூவரும் ஆட்டம் இழந்திருந்தார்கள். 36 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் இழந்து தருமாறுகிறது. எனவே இந்த வெற்றி இலக்கு எவ்வாறு அடைய போகின்றது, மிகப்பெரிய வெற்றி இலக்கு. எனவே முன்னணி துடுப்பாட்ட வீரர்களான பெத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ் போன்ற வீரர்கள் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார்கள். ரயில் ரூசோ ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். எனவே எவ்வாறு இதனை தாண்ட போகின்றது என்ற கேள்வி இருந்த நிலையிலே மிகச்சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை பகிர்ந்திருந்தார்கள். Avishka Fernando மற்றும் Charith Asalanka ஆகியோர் மிகச்சிறப்பாக Avishka Fernando மிக வேகமாக ஆரம்பத்திலிருந்து துடுப்படுத்த ஆடி ஓட்டங்களை குவித்திருந்தார். எனவே இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இந்த வேகமான துடுப்பாட்டம் தான் அவர்களுக்கு இந்த வெற்றி இலக்கை அடையக்கூடிய ஒரு தருவாயை உருவாக்கியிருந்தது. முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரை, இந்த இன்னிங்ஸ்களை பொறுத்தவரையில் மிக வேகமாக Avishka Fernando ஆடி 80 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே நேரம் Charith Asalanka வை பொறுத்தவரையிலே ஆரம்பத்தில் நிதானமாக துடுப்படுத்த ஆடியிருந்தாலும் கூட, அதாவது நிமேஷ் விமுக்தியின் ஒரே ஓவரில் மிகச்சிறப்பாக 4-6 ஓட்டங்களை விளாசி அணியின் வெற்றி இலக்கு இலகுவாகி இருந்தால், ஆனால் இவர்கள் இருவரின் ஆட்டமிழப்புக்கு பின்னர் ஒரு தடுமாற்றத்தை கண்டிருந்தது ஜப்னா கிங்ஸ் அணியை பொறுத்தவரையிலே. ஆனால் இறுதியிலே ஒரு பந்துக்கு ஒரு ஓட்டம் என்ற நிலையில் வந்து போட்டியை ஃபெபியன் நலன் 6 சிக்ஸர்களை விளாசி அணிக்கு வெற்றியினை பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே இந்த போட்டியை பொறுத்தவரையிலே ஜப்னா கிங்ஸ் அணி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த போட்டி தொடரின் முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருந்தது. முக்கியமாக முதலாவது போட்டியிலே இவர்கள் தோல்வி அடைந்திருந்தார்கள். எனவே இரண்டாவது போட்டியிலே முதல் வெற்றியினை பதிவு செய்து இந்த தொடரில் முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த போட்டியை தொடர்ந்து மற்றொரு போட்டி நடைபெற்றது. மிகவும் விறுவிறுப்பான போட்டியாக இந்த போட்டியும் அமைந்திருந்தது. கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் மற்றும் கோல் மாவல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியிலே கோல் மாவல்ஸ் அணி மிகச்சிறப்பான முறையிலே இறுதி தருவாயிலே வெற்றியினை பதிவு செய்திருந்தது. முக்கியமாக மிகவும் விறுவிறுப்பான நடைபெற்ற போட்டியிலே இந்த போட்டியிலே குறிப்பாக கோல் மாவல்ஸ் அணி 7 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றியினை பதிவு செய்து கொண்டது. முக்கியமாக இந்த போட்டியின் ஆரம்பத்தை எடுத்துக்கொண்டால் கோல் மாவல்ஸ் அணி முதலில் துடுப்படுத்த ஆடியது. முக்கியமாக கோல் மாவல்ஸ் அணிக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆரம்பத்தை, வேகமான ஒரு ஆரம்பத்தை அந்த அணியின் தலைவர் Niroshan Dickwella பெற்றுக் கொடுத்திருந்தார். முதலாவது போட்டியிலும் இவர் சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதே போன்று இந்த போட்டியிலும் கூட மிகவும் சிறப்பான முறையில் ஆரம்ப துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். எனவே மிக முக்கியமாக முதல் 6 ஓவர்களில் 70க்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் இவர்கள். முக்கியமாக Niroshan Dickwella மாத்திரம் மிகவும் சிறப்பாக ஆடி 18 பந்துகளிலே 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஆனால் இவருடைய வேகத்தின் பின்னர் முக்கியமாக கோல் மாவல்ஸ் அணி ஒட்டுமொத்தமாக தடுமாறி இருந்தது. தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை பறிக்கொடுத்திருந்தது. ஆனால் இந்த தடுமாற்றத்துக்கு மத்தியிலே Isuru Udana ஒரு மிகச்சிறப்பான ஒரு இன்னிங்ஸை ஆடியிருந்தார். இவர் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவருடைய 50 ஓட்டங்கள் தான் அணியின் வெற்றிக்கு பின்னால் மிக முக்கியமாக உதவியது என்பதை குறிப்பிடத்தக்க அம்சமாக. முக்கியமாக இவருடன் இணைந்து Sahan Arachchige 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர்களின் துடுப்பாட்டம் தான் அணியை வலுவாக்கியிருந்தார். அதே நேரம் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியை பொறுத்தவரையிலே Shadab Khan 4 விக்கெட்டுகளையும் அதனை தாண்டி Binura Fernando 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றிக் கொண்டார்கள். எனவே பதிலுக்கு துடுப்படுத்த ஆடி, அதாவது இவர்கள் மொத்தமாக 170 கோல் மாவல்ஸ் அணியை பொறுத்தவரையிலே 179 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். எனவே 180 ஓட்டங்களை நோக்கி துடுப்படுத்த ஆடிய கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி சிறந்த ஒரு ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்தார். அதாவது ஓரிரு துடுப்பாட்ட வீரர்கள் அனைவரும் சிறந்த ஆரம்பங்களை பெற்றுக் கொடுத்திருந்த போதும் ஆனால் அவர்களால் மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை செல்ல முடியவில்லை. இதனால் தான் இந்த அணி தோல்வியடைவதற்கு மிக முக்கியமான காரணமாக மாறியிருந்தது. முக்கியமாக இந்த போட்டியிலே ஒவ்வொரு துடுப்பாட்ட வீரர்களும் குர்பாஸ் 29 ஓட்டங்கள் என அனைத்து வீரர்களுமே 10க்கும் அதிகமான 20க்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றாலும் கூட அவர்களால் வெற்றி இலக்கை அடையக்கூடிய ஒரு இன்னிங்ஸை வழங்க முடியாமல் போனது. முக்கியமாக இதிலே அந்த அணியில் இறுதியிலே அவர்களை மிகச்சிறப்பாக ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார் இளம் துடுப்பாட்ட வீரர் Dunith Wellalage. கடைசியிலே அவர் அணிக்காக போராடியிருந்தாலும் அவரால் 26 பந்துகளில் 45 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுக்க முடிந்தது. முக்கியமாக சாமிக்கு கருணாரத்னம் மற்றும் Dunith Wellalage ஆகியோர் இடையில் மிகச்சிறந்த ஒரு இணைப்பாட்டம் பகரப்பட்டது. இதன் மூலம் அவர்கள் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருந்தது. 18 பந்துகளுக்கு 36 ஓட்டங்கள் தேவை என்ற நிலை இருந்தது. ஆனாலும் இறுதியிலே அவர்களால் வெற்றி இலக்கை அடைய முடியவில்லை. குறிப்பாக Dunith Wellalage மாத்திரமே போராடியிருந்தார். எனவே அவரால் 45 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. இறுதி ஓவரில் 16 ஓட்டங்கள் என்ற நிலையில் Isuru Udana மிகச்சிறப்பாக பந்து வீசி அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே இன்றைய தினத்தில் மிகப்பெரிய விடயம் மிக முன்னணி வீரர்கள் பிரகாசித்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் இளம் வீரர்களும் பிரகாசிக்கக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக கோல் மாவல்ஸ் அணியின் களத்தடுப்பு மிகச்சிறப்பாக அமைந்திருந்தது. களத்தடுப்பில் தான் அவர்களால் போட்டியை மாற்ற முடிந்தது. முக்கியமாக பசிந்து சூரிய பண்டாரவின் அந்த களத்தடுப்பில் ரன் அவுட் மூலம் ஆட்டமிழக்க செய்திருந்தார் சாமிக்க கருணாரத்னவே. எனவே அவரின் ஆட்டமிழப்பு தான் போட்டியை மாற்றியிருந்தது. எனவே சிறப்பான வெற்றியை கோல் மாவல்ஸ் அணி பெற்று 2 வெற்றிகளுடன் 4 புள்ளிகளுடன் முதலாவது இடத்தை புள்ளிப்பட்டியலை பெற்றிருக்கிறார்கள். எனவே இந்த 2 போட்டிகள் தொடர்பான விவரங்களை உங்களுக்காக நான் தந்திருந்தேன் ஆறுமுகம் பிரதாப். எனவே இந்த போட்டிகளை தொடர்ந்து போட்டிகள் அனைத்தும் தம்புள்ள ரங்கிரி சர்வதேச Cricket மைதானத்துக்கு மாற்றப்பட இருக்கின்றது. அந்த போட்டிகள் தொடர்பான விவரங்களையும் தருவதற்காக காத்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்த தமிழ் கிரிக்கெட்டியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.